வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு கடலுக்கு இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கப்பல் இருக்குது பாருங்க. நிறைய கப்பலை நம்ம வந்து கிராஸ் பண்ணி தான் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். நங்கூரம் போட்டு இருக்குது பாருங்க. நம்ம கரையிலேருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா வந்து காற்று வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம போன பதிவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ போக போக வந்து காற்று நல்லா உரமாக அடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ கரையிலேருந்து நம்ம வந்து 10 மைல் தொலைவு வந்து கடந்திருக்கிறோம். நம்ம மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து 50 மைல் தொலைவு வந்து உள்ளே போவோம். நம்ம 15 மைல் தொலைவு வரை உள்ளே போனோம். ஆனால் காற்று வந்து ரொம்ப அதிகமாக அடிச்சனால நம்மளால் போக முடியல. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரைக்கு வந்து நம்ம ஓனருக்கு ஃபோன் அடித்தோம். ஃபோன் அடித்ததில் வந்து அவங்க வந்து நியூஸை பார்த்துட்டு சொன்னாங்க, நம்ம வந்து கிளம்பியாச்சு, கரைக்கே கிளம்பியாச்சு. எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம இன்னைக்கு கிளம்புன வந்து கடலுக்கு மே 21, காற்றுக்கு வந்து மே 22லேருந்து 26 வரை வந்து 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து காற்று வீசுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கே வந்து காற்று ரொம்ப அதிகமாகவே வந்து அடிச்சிச்சு. நம்ம இப்படிலாம் இருந்தால் தொழில் பார்க்க முடியாது. அதனால் இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து கரைக்கு தான் நம்ம வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல வேலை தாங்க. எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம கடலுக்குள்ளே போயிருந்தோம்னா வந்து காற்று அடுத்த நாள் அதிகமாக அடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளால் கட்டாயம் தொழிலும் பார்த்துருக்க முடியாது. நம்மளுக்கு ரொம்ப சிரமமாக தான் வந்து இருந்திருக்கும். ஏன்னா 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து காற்றை வந்து சமாளிக்க முடியாது நம்மளால். இப்போ அடுத்து நம்ம வந்து 26ஆம் தேதிக்கு மேலே தான் வந்து பார்க்கணும். கரையிலே காற்று இப்படி அடிக்குன்னு பார்த்தீங்கன்னா விலங்கு வந்து ரொம்ப காற்று அதிகமாக தான் இருக்கும். நம்ம வந்து 15 மைல் தொலைவில் போகும்போது செல்ஃபோன் வச்சு வீடியோவே எடுக்க முடியல. அந்தளவு தண்ணியை வந்து உள்ளே வாரி வச்சுட்டு, அதனால தான் நம்ம வந்து கரைக்கு ஃபோன் அடித்து என்னென்ன விவரத்தை கேட்டோம். நல்லதாக போச்சு. இந்த கரை காற்றுக்கே வல்லம் எப்படி போகுதுன்னு பாருங்கள். நம்ம 15 மைல் தொலைவில் இருக்கும்போது நம்மளோட வல்லத்தோட அணியம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 6 அடி 7 அடிக்கு தூக்கி போட்டுச்சு. இந்த மாதிரி தூக்கி போடும்போது ரொம்ப கவனமாகவே நம்ம இருக்கணும்.
மே 22ஆம் தேதி எல்லா வள்ளமும் கரைக்கு வந்துடும் சொல்லிட்டு அரசாங்கத்திலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை வந்துருச்சு. ஏன்னா காற்று வந்து 45லேருந்து 60, அதிகபட்சமாக 60 வரை வந்து வீசுன்னு சொல்கிறனால எச்சரிக்கை வந்துட்டு நிறைய வள்ளங்களுமே இப்போ வந்து கரைக்கு திரும்ப வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கரை கிட்ட வந்துட்டோம். அப்படி இருந்துமே காற்றை பாருங்க எவ்வளோ உரமாக வீசிக்கிட்டு இருக்குன்னு. தொழிலுக்கு போன எல்லா வள்ளமும் இப்போ கரை திரும்பிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் நிறைய வள்ளங்கள் வந்து வருவாங்க.
அப்படியே அம்மா கடை எங்கிட்டே எப்படிப்பா?
டவுசரை போட்டாலே அதான் சொன்னேன், இந்த டவுசருக்கு காசு.
டவுசர் இந்த டவுசர் போடாதீங்கன்னா கேக்கியா முயலை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கியா? பார்த்தா சரியான காத்து. காத்து சரியான காத்து. ஒண்ணு அங்க போட போட்ட மலத்துது தூக்கிட்டு அப்படி அதோட சரி
மே 26க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் என்ன நிலவரம்ன்ட்டு. காற்று குறையல அப்படின்னா நம்ம வந்து கடலுக்கு வந்து போக முடியாது. காற்று குறைஞ்சாதான் நம்ம வந்து அடுத்த கடலுக்கு வந்து போவோம்.
போதும் போதும் போதும், எங்க போடாதீங்க.
மே 26க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் என்ன நிலவரம்ன்ட்டு. காற்று குறையல அப்படின்னா நம்ம வந்து கடலுக்கு வந்து போக முடியாது. காற்று குறைஞ்சாதான் நம்ம வந்து அடுத்த கடலுக்கு வந்து போவோம்.
போதும் போதும் போதும், எங்க போடாதீங்க. தரமா இழுங்க, ஏ பின்னாடி இழுங்க. ஏ அமல்ல கரெக்டா இருக்கு. தம்பி அம்மா
மே
கம்பி தட்டு போடுடா.
என்ன அமரனே போத வந்துட்டா?